Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அனிதா ஜெகன்குமார், vivasayimagal சேனல்லேருந்து. இன்றைக்கி கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். Because எனக்கு வந்து நல்லாவே வந்து கோல்டு, ஸோ அதனால தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய டீட்டெயில்ஸ், நிறைய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வந்து சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈவினிங் வந்து அம்மா, அப்பா, பெரியம்மா மூணு பேர் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டீ தான் பிடிக்கும். ஸோ அதனால் டீ போட்டுட்டு இருந்தேன். நல்லா இஞ்சி தட்டி நல்லா டீ போடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி குழந்தைங்களும் வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்பயுமே டீ, பால் அதெல்லாம் வந்து கொடுக்குறத விட ஒன் டே விட்டு ஒன் டே வந்து இதை மாதிரி சூப் குடிப்பேன். அதுவும் எப்போல்லாம் சளி கொஞ்சம் இருக்கோ அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அவங்களுக்கு என்ன சூப்லாம், வெஜிடேபிள் சூப், அப்புறம் மஷ்ரூம் சூப், அந்த மாதிரிலாம் எது பிடிக்குதோ அது கொடுப்பேன். ஸோ அதுதான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்பயுமே நம்ம பேரண்ட்ஸ் நம்ம வீட்டுக்கு வந்தாவே நமக்கு என்னன்னே தெரியாது, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அன்னைக்கும் அப்படி தான் இருந்துச்சு எனக்கு. அம்மா வீடு பக்கத்தில் தான், ஆனாலும் வரமாட்டாங்க. எதுனா செஞ்சு கொடுத்து விடுவாங்க அப்பா கிட்ட. அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. வந்தாலும் இருக்கிறது ஒரு பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ. அந்த அரை மணி நேரத்தில் கூட எனக்கு ஏதாவது பாத்திரம் விளக்கி தரது, இல்லைன்னா வீடு கூட்டி விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் திட்டுவேன், ஏம்மா வந்து அமைதியாகவே இருக்க மாட்டிங்களா அப்படின்னு நான் கேட்டால், ஏன் ஏன் நீ மட்டும் என்ன, உனக்கு என்ன பத்து கை காலாக இருக்குது, பிள்ளைகளை வச்சுட்டு நீ தானே வேலை செஞ்சு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மான்ற உறவுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அது கண்டிப்பாக இருக்கும் போதே நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும், அதுதான். ஸோ மஷ்ரூம் சூப் அப்படியே சைட் பை சைடாக வந்து நார்மலாக சோம்பு பொடி, கொஞ்சமாக மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். இது மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தா போதும். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், மித்ரா பாப்பாவுக்கு. சின்ன பாப்பா அப்போ தான் அம்மா வந்து பால் கொடுத்தனால கொஞ்சம் நேரம் கழித்து நான் சூப் குடிக்கிறேம்மா அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால் சின்ன ப பெரிய பாப்பாவுக்கு மட்டும் நான் ஊற்றி கொடுத்தேன். நம்மளுக்கு நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது. நிறைய பேர் நம்மளை கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, பேட் கமெண்ட்ஸ் வருது. இந்த மாதிரிலாம் இருக்கிறத எப்படி ஓவர் கம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், இல்லை எதுலையாவது ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பீங்க. என்ன முன்னாடி நம்ம நிறைய அந்த மாதிரி கேள்விக்கு வந்து ஆன்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இடையில அது கொஞ்ச நாளாக ஸ்டாப் பண்ணியே வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா, சரி போர் அடிச்சிடக்கூடாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் அக்கா அதுதான் நல்லாயிருக்கு, நீங்கள் அப்படியே பேசுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து அதை கன்டினியூ பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நம்மளை நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, நம்ம நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, அதுதான் வேலை. பட் நமக்கு அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறனால நமக்கு அது ஒன்று பெரிய வேலையே கிடையாது. நமக்கு அதை தாண்டி நிறைய வேலைகள், குழந்தைகளை பார்க்குறது, குடும்பத்தை பார்க்குறது, நம்ம சைட் பை சைடு நம்ம பிஸ்னஸ் பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய ஒர்க் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த நெகட்டிவிட்டின்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பர்ஃபெக்டாக இருப்போம். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் நம்ம மைண்டில் ஏற்றவே கூடாது, காதில் வாங்கிக்கணும். அந்த நெகட்டிவிட்டினால் கூட சில பேர் வந்து நல்லா க்ரோ ஆகிறவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதில் ஈவன் எனக்கும் கூட சில விஷயங்கள் நெகட்டிவிட்டின்னு சொல்ல முடியாது, சிலதை வந்து நம்மளுக்கு தெரியாத சில விஷயங்களில் வந்து அவங்க நமக்கு நோட்டிஃபை பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறையா நான் ஓல்டு வீடியோஸ்லாம் வந்து கேட்டிருக்கேன். கமெண்ட்ஸில் இல்லை நீங்கள் எப்படி பேசுகிறது தப்பு, இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்னெலாம் சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த வீடியோவோட போர்ஷன் எடுத்து நானே பத்து தடவை அதை கேட்டு கேட்டே கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு ஆடியன்ஸோட மனசில் நம்ம பேசுகிறது எப்படி இருக்குது அப்படின்றத நோட் பண்ணி பார்க்கும்போது ஓகே, ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆமாம் இது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிக்கிற விதங்கள் வந்து தனித்தனியாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஹார்டாக பேசுகிற மாதிரி தான் எனக்குமே தோணுச்சு. ஸோ அதை வந்து ரொம்ப பொலைட்டாக பேச கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடதை வந்து நானே மாற்றிக்கிட்டேன் நிறைய விஷயங்கள். ஸோ எப்பயுமே வந்து நெகட்டிவ்ல எல்லா விஷயத்துலையும் எங்கள் தாத்தாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க, நீ ரோட்டில் போய்கிட்டு இருக்க, போயிட்டுருக்கும்போது கீழே ஒரு பேப்பர் கிடக்குது, ஏதோ ஒரு சின்ன துண்டு பேப்பராவது கிடைக்குது, அதை எடுத்து படித்து பாரு, அதில் ஒரே ஒரு ஏதாவது ஒரு வேர்டு கூட இருக்கும், அந்த வேர்டு கூட உனக்கு வாழ்க்கையில் உதவும், ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அந்த துண்டு பேப்பர் கூட உனக்கு சொல்லும். ஸோ அது மாதிரி நல்ல விஷயத்த குழந்த சொன்னாலும் குப்பையில் கிடக்கிற பேப்பர் சொன்னாலும் யார் சொன்னாலும் ஏற்றுக்கணும். இதே இது உனக்கு ஆகவே ஆகாது, உனக்கு அந்த வாழ்க்கையில் அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த பெரிய மகான்னு சொன்னால் கூட அதை நீ கேட்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து அவங்க சொல்லி சொல்லி கொடுத்தது. ஸோ அதைத்தான் நான் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் ம எல்லாருக்கும் எல்லா பொண்களுக்கும் இருக்க மாதிரி டெம்பராகவும் நம்மளும் கோவப்படுவோம், என்னென்ன என்ன எப்படி நீ இப்படி பேசலாம் அப்படின்லாம் கூட நமக்கு தோணும். பட் அதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுருங்க. அந்த நெகட்டிவிட்டின்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து நம்மளை பர்ஃபெக்ட் ஆக்கிக்கிட்டே இருப்போம். அந்த கல்லில் செதுக்கிற உளி உளி வச்சு கல்லில் செதுக்கி சிற்பியாக்குற மாதிரி நம்மளை நாமே செதுக்கிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். நம்மளுடைய ரிலேஷன் சர்க்கிள்லேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்கும் நமக்கு. நம்ம ஒரு சின் சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கினா கூட உனக்கு என்னப்பா, உன் புருஷன் நல்லா இருக்கான், அவனை நல்லா வச்சுக்கிறான், சம்பாரிச்சு போகிறான், இந்த மாதிரி தான் எல்லாருமே பேசுவாங்க. யாருமே வந்து ஓகே நல்லா இருமா அப்படின்னு வாயில் சொன்னாலும் மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து யாருமே சொந்தக்காரங்களே அப்படி பேசும்போது சோசியல் மீடியாலாம் நமக்கு யாருங்க சொல்லுங்கள்? அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியாவில் பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே கூடாது. அதில் வர நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ஸோ அதனால் வீடு ஃபுல்லாக நல்லா தூபம் போட்டு நல்லா மனசு நிறைவாக சாமி கும்பிட்டாச்சு.
ஏன் இதை வந்து நான் நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்மளுக்கு மனசை பாதிச்சிச்சு, கண்டினியூஸாக அந்த விஷயம் நம்ம மனசை பாதிச்சிச்சு அப்படின்னா அது பேர் தான் நெகட்டிவிட்டின்னு நான் எடுத்துப்பேன். எனக்கு கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு பேட் கமெண்ட்ஸோ இந்த மாதிரி நான் வந்து பார்த்ததே இல்லை. மேபி சில விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருக்கும், பட் கே ரொம்ப கேவலமாக பேசுகிற அளவுக்கு நம்ம ஒரு வீடியோவும் போட்டதே கிடையாது. ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குமோ அதைத்தான் நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அது இல்லாமல் நான் இன்னுமே நிறைய நம்ம சேனலில் இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்காக நிறைய பிளான்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் டெய்லியும் வந்து ஹோம்மேட் ஸ்நாக்ஸோட எபிசோட் ஒன் டூ த்ரீன்னு இந்த மாதிரி வீக்லி ஃபுல்லாக ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இது ஒரு நல்ல ஐடியாவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் சாங் போட்டு ஷார்ட்ஸ் போடுறது நல்லா இருக்குன்றீங்க, சில பேர் இல்லைக்கா வாய்ஸ் ஓவர் கொடுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு அப்போ தான் எங்களுக்கு தெரியும், நிறைய நீங்கள் பண்ணுறீங்க, குழந்தைகளுக்கு என்னமோ செஞ்சு செஞ்சு கொடுக்குறீங்க, அது இல்லாமல் ஏதோ சமையல்லாம் செய்கிறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்க. ஸோ அதனால் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரே வீடியோவை சாங்காவையும் இன்னொரு அதே வெர்ஷன் வீடியோவை வந்து வாய்ஸ் ஓவராகவும் ரெண்டாக கொடுத்துர்லாமா அப்படின்னு ஒரு சஜஷன் வந்து உங்ககிட்ட கேட்குறேன். முடிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ வந்து ட்ராப் பண்ணி ட்ராப் பண்ணி வந்து வீடியோஸ் போடுறதுனால பெருசாக வியூஸ் இல்லைனாலும் கூட என்னை நம்பி ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணுன்றது தான் என்னோடய ஆசை. என்னோடய வீடியோவை என்னை தவிர வேறு யாராவது ஒருத்தர் பார்த்தா கூட அவங்களுக்காக ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்த சொல்லணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்படுவேன். ஸோ அதனால் எனக்கு எத்தனை வியூஸ் வருது, எத்தனை கமெண்ட்ஸ் வருது, இதெல்லாம் வந்து எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. நான் ஒரு வீடியோ போடுறேன்னா என் மனசாட்சிக்கு அது நேர்மையாக இருக்கா, நாலு பேர் அது பாதிக்காத வித மாதிரி இருக்கா, அது போதும். ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் திங்ஸ் அவங்களுக்கு கிடைக்குதா, அது போதும் அப்படின்னு தான் வந்து நான் நினச்சிட்ருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் உங்களுக்கு என்ன யூடியூபர் நல்லா கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறீங்கன்னு. அது நீங்கள் மற்ற யூடியூபர்கிட்ட கேட்டிங்கன்னா கூட நியாயமாக இருக்கும். என்கிட்ட கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் வந்து ப்ரமோஷன்ஸும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன். என் மனசுக்கு என் மனசாட்சிக்கு நேர்மையாக என்ன ப்ரமோஷன்ஸ் வருதோ அதை சொன்னால் அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத மட்டும்தான் நான் அக்செப்ட் பண்ணுவேன். இத்தனை இது நாள் வரைக்கும் ஒரு மூணு நாலு ப்ரமோஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு ரூபா கூட நான் அவங்கக்கிட்ட வாங்கினதே இல்லை. இதை நான் எங்கே வேணாலும் அடித்து ஆணித்தனமாக நான் சொல்லுவேன். ஏன்னா நான் மேக்ஸிமம் உமன் என்டர்பிரினர் எல்லாருக்குமே ஃப்ரீயாக தான் நான் வந்து ப்ரமோஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது இல்லாமல் நான் வந்து மேக்ஸிமம் இந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து நான் எடுத்து நல்லா ஒர்க் பண்ணி பார்த்துட்டு ஃபேஸுக்கு எதுக்காவது செட் ஆகலை அப்படின்னா அது எத்தனையோ ப்ராடக்ட்ஸை நான் ஒதுக்கி போட்டிருக்கேன். ஸோ நேர்மையாக இருக்கிறத மட்டும்தான் நம்ம சேனல் நான் காமிச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நேர்மைக்கான ஒரு அங்கீகாரம் என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். அது நாள் வரைக்கும் நான் போராடுவேன். ஸோ அதுக்கு நான் என்றைக்குமே என்னோடய எஃபோர்ட்டை வந்து சின்ன சின்னதாக கொடுத்தாலும் கூட அது எல்லாம் ஒரு இடத்துல போய் சேருது அப்படின்னும் போது எனக்கு அது சந்தோஷம்தான்.
அடுத்து நம்ம வீடியோவில் வந்து என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஹோம் டூர் நான் இன்னும் போடாத காரணம் இன்னும் சின்ன சின்ன ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்குது வீட்டில். ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஹோம் டூர் கொடுக்கலான்னு பார்க்குறேன். இல்லை இப்போ இருக்க வீடியோவே வீட்டவே போடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்டேட்டட் வெர்ஷன் போடுங்க அப்படின்னு சில பேர் என்கிட்ட வந்து கேட்குறீங்க. ஓகே தான், சரி ஓகே, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நெக்ஸ்ட்டு வந்து ஹோம் டூர் கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். ப்ளஸ் கல்யாண வீடியோ, அப்புறம் நிறைய அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் வீடியோ இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக எல்லாமே தரதுக்கு பார்க்குறேன். இப்போ இனிமேல் வந்து நம்ம சேனலில் ரெகுலர்ஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நானும் தயாராக இருக்கேன். பார்க்குறதுக்கு நீங்களும் தயாராக இருங்க. நைட் டின்னர் வந்து நல்லா எல்லா காய்கறிகளும், அதாவது தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பிள்ளைங்க என்னென்னலாம் ஒதுக்கி வைப்பாங்களோ ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு சட்னி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு, இந்த சட்னி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் பாப்பாங்களுக்கு முட்டை தோசை ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த முட்டை தோசை நான் எப்படி கொடுத்தேன்றது கூட ஒரு ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தேன். ரொம்ப பசியாக இருக்க டைமில் குழந்தைகளுக்கு எது பிடிக்காதோ அதை செஞ்சு கொடுத்து பாருங்களேன். அந்த பசியில் அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து பிடிச்சி போயிடும் அவங்களுக்கு. நான் அப்படி தான் முட்டையை வந்து பழக்கினேன் என் குழந்தைகளுக்கு. முட்டையே சாப்பிட மாட்டாங்க. அவிச்சு கொடுத்தா அந்த ஒயிட் லேயர் மட்டும் சாப்பிட்டு மஞ்சக்கருவை தூக்கி போட்டுருவாங்க. ஆம்லேட் சுத்தமாக பிடிக்காது. பட் இந்த தோசையில் வந்து நான் முட்டை ஊற்றி ஒரு நாள் ரொம்ப லேட் அன்டைம் அன்டைமாக வந்து கொடுத்தனால குழந்தைகளுக்கு பசியில் சாப்பிட்டு பழகிட்டாங்க. இப்போல்லாம் ஆல்வேஸ் அவங்களுக்கு செவ்வாய் வெள்ளினா கூட இல்லை, முட்டை தோசை தான். எனக்கு குழந்தைங்க தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பூஜை புனஸ்காரங்கள் அது எல்லாமே. ஸோ அதனால் செவ்வாய்க்கிழமை முட்டை செஞ்சால் என்ன, அதனால் ஒரு தப்பு இல்லை அப்படின்னு என் மனசாட்சிக்கு தோணுச்சு. அதனால் செவ்வாய்க்கிழமை வந்து முட்டை தோசை வந்து செஞ்சு கொடுத்தேன். அது இல்லாமல் நெய்பர் வீட்டில் வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. ஸோ அந்த அக்கா எனக்கு நாட்டுக்கோழி முட்டை கொடுத்துருந்தாங்க. ரொம்ப வருஷம் கழித்து நாட்டுக்கோழி முட்டை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். அவ்வளோ லேயர், எப்படி சொல்கிறோம், அந்த உள்ளே இருக்க எல்லோ கலர் யோக் வந்து அந்த அளவுக்கு நல்ல டார்க் எல்லோவாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நைட்லேயே நான் போட்டு வந்து முட்டை தோசையிலேயே ஊற்றி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். மார்னிங் கொடு கொடுத்துருக்கலாம் தான், பட் நைட் கேட்டனால அதை வந்து செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லையா homemade foods, I mean snacks வந்து செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நான் ஒன் டே விட்டு ஒன் டே இல்லாட்டி வீக்லி த்ரைஸ் வந்து எபிசோட் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி பண்ணலான்ற ஒரு பிளானில் தான் இருக்கேன். அது மேக்ஸிமம் மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் கோல்டாக இருக்குது, உடம்பு ஒன்றுமே சரியில்லை. இன்றைக்கி வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கூட இந்த வீடியோ எடுத்து வச்சு கிட்டத்தட்ட ஒன் வீக் கிட்ட ஆக போகுது. இனிமேல் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, அதுவே ஒரு கில்ட்டாக இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி இதுவே இருந்தால் நான் ஸ்டோரேஜ்லேயே வச்சு டெலீட் பண்ணிடுவேன், இப்படி கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ ஏன் வேஸ்ட் பண்ணணுமேன்னு சொல்லி தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நம்மளுடைய சேனலில் வந்து காத்துட்ருக்கு, வரப்போகுது. ஸோ அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைனாலும் ஏன் நம்ம சேனலை பிடிக்கல, எதனால் பிடிக்கலைனாலும் நீங்கள் மறக்காமல் வந்து அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் திருத்திக்கிறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. நான் அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன்.